Rajinikanth நடிப்பில் உருவாகியிருக்க coolie படத்தோட நெகட்டிவ் விமர்சனக்கு sivakarthikeyan பதில் சொல்லியிருக்கிற ஒரு வீடியோ ஒன்று இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயனோட 23வது படமாக உருவாகியிருக்க படம் தான் மதராசி. இந்த படத்தை டைரக்டர் AR Murugadoss direct பண்ணியிருக்காரு. அனிருத் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. மேலும் இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. 2025 செப்டம்பர் 5ஆம் தேதி தான் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக இருக்கு. மேலும் வர ஆகஸ்ட் 24ஆம் தேதி சென்னை சாய்ராம் காலேஜில் மதராசி படத்தோட இசை வெளியீட்டு விழா நடக்க இருக்கிறதா தகவல்கள்லாம் வந்திருக்கு. மேலும் மதராசி படத்தோட கூஸ் பம்ப்ஸ் வீடியோ coolie படத்தோட இன்டர்வல்ல போட்டு ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரம் coolie படத்தை பத்தி ரீசெண்ட் டைமா நிறைய நெகட்டிவ் விமர்சனங்கள் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் வெளியா இருக்க coolie படம் ஒரு பக்கம் நெகட்டிவ் விமர்சனம் கொடுத்தாலும் அவரோட 50வது வருட திரைப்பயணம் அதுக்கான வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒரு பக்கம் அவரோட ஹாப்பியான மூமெண்ட்ஸும் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ இந்த நிலையில தான் sivakarthikeyan தன்னோட ஒய்ஃப் கூட சேர்ந்து coolie படம் பார்க்கறதுக்காக ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போயிருக்காரு. sivakarthikeyan படம் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா sivakarthikeyan நெகட்டிவ் விமர்சனக்கு பதிலடி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது ரஜினி சார் படம் நல்லா இல்லை, ஃபிளாப்பா இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் நீ பேசக்கூடாது, உனக்கு பிடிக்கலையா உன் வேலையை பார்த்து போயிட்டேரு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்க பார்க்குறோம், எங்களுக்காக தான் அவர் படம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு sivakarthikeyan கோவமா ஒரு ரிப்ளை பண்ணியிருப்பாரு. ஸோ அவர் ரிப்ளை பண்ண வீடியோவை பல செலிபிரிட்டிஸ் அண்ட் rajinikanth அவர்களோட ஃபேன்ஸ் அப்படின்னு எல்லாருமே இதை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமா இதுக்கு சிவகார்த்திகேயனே பதில் கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. மேலும் சன் பிக்சர்ல இருந்தே இதுக்கு முன்னாடி coolie படத்தை பத்தி வந்த நெகட்டிவ் கமெண்ட்க்கு ரிப்ளை கொடுத்திருந்தாங்க. அதாவது முதல் நாள்லயே 151 கோடி ரூபாய் வசூல் பண்ண முதல் தமிழ் படம் அது coolie படம் தான். Super star Rajinikanth the record maker and record breaker அப்படின்னு ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம Australia, UK premieres, North America premieres அப்படின்னு உலகம் முழுசும் தலைவர் படம் தான் all time highest premieres cross the any Tamil film அப்படின்னு கலாநிதி மாறனே சன் பிக்சர்ல இருந்து அபிஷியலா ஷேர் பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து sivakarthikeyan இப்போ பதில் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இப்போ வைரலாக ஆரம்பிச்சிருக்கு.
அதெல்லாம் பேசுற வேலை நீங்க வச்சுக்க. தலைவர் படம் பண்றது எங்களுக்காக, நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்களாம் கிளம்பி போய்.